புதிய ஏற்பாட்டு வேதாகம பகுதியில் காணிக்கை தொடர்பான எந்த நியமமும் நமக்கு தெளிவாக தரப்படவில்லை என்பதுதான் உண்மை. பழைய ஏற்பாட்டு காலங்களில், பழைய ஏற்பாட்டு வேத பகுதிகளில் காணிக்கை கொடுக்கறது, தசமபாகம் கொடுக்கறது, பல்வேறு விதங்களில் தங்களுடைய விவசாய விளைபலன்களிலிருந்து கர்த்தருக்காக கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இதை குறித்த ஸ்பெசிஃபிக்கான வெல் ரிட்டன் அந்த நியமங்கள் உண்டு. ஆனால் புதிய ஏற்பாட்டில் நமக்கு சுவிசேஷங்களை பார்க்குறோம், இன்னும் தெய்வ மனிதர்கள் எழுதின நிருபங்களை, கடிதங்களை பார்க்குறோம். அங்கே எங்கேயுமே வந்து தசமபாகம் கொடுத்தாங்க, வாங்கினாங்க அந்த மாதிரிப்பட்ட மென்ஷன் இல்லை. நிருபங்களை கூட பார்க்கும் பொழுது இந்த மாதிரி ஒவ்வொரு சபையில் காணிக்கை கொடுத்தாங்க, தசமபாகம் கொடுத்தாங்க, இந்த மாதிரி எந்த விதமான ரெஃபரன்சஸும் இல்லை. ஆக சுருக்கமாக சொல்கிறதா இருந்தால் புதிய ஏற்பாட்டு பகுதியில் காணிக்கை இல்லை, அதாவது காணிக்கை தொடர்பான எந்த நியமமும் கொடுக்கப்படவில்லை. காணிக்கை நீங்கள் கொடுக்கணும், தசமபாகம் கொடுக்கணும், அந்த மாதிரி எந்த விதமான இன்ஸ்ட்ரக்ஷனும் இல்லை. அப்போ நாம் வந்து காணிக்கை கொடுக்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரிப்பட்ட ஒரு சிந்தனை அங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம இன்னும் சில காரியங்களை தெளிவாக பார்ப்போம். காணிக்கையே கொடுக்க வேண்டியது இல்லையா அப்படிங்கிற கேட்குறவல்ல, காணிக்கையை குறித்து தெளிவான நீங்கள் காணிக்கை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதுவும் இல்லாதனால நாம் காணிக்கை என்ற பெயரில் கொடுக்க வேண்டிய தேவை இல்லை என்றால் தெரிகிறது. இந்த செய்தியை நீங்கள் கேட்கிற வேளை அன்பு கூர்ந்து நான் சொல்லுகிற காரியம், நீங்கள் கடைசி வரையிலும் கேட்டால்தான் இதன் மூலமாக என்ன சொல்ல வருகிறோம் என்பது உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இதைத்தான் இவர் சொல்லுகிறார்னு நீங்கள் முடிவுக்கு வரக்கூடாது. நீங்கள் ஒரு உண்மையை புரிந்து கொள்வதற்காக இது விதமாக சொல்லப்படுகிறது. அப்போ புதிய ஏற்பாட்டினுடைய வேத பகுதிகளில் காணிக்கை கொடுக்கும்படியான எந்த நியமமும் இல்லை. இப்போ நீங்கள் சொல்லலாம், 2 கொரிந்தியர் 8ஆம் அத்தியாயத்தினுடைய 9ஆம் அத்தியாயத்தினுடைய பகுதியில் வாசிக்கும் பொழுது எவ்வளோ வசனங்கள் இருக்குது. அந்தியோகியா திருச்சபை மக்களை எல்லாம் வந்து அவர் வந்து எந்த அளவுக்கு என்கரேஜ் பண்ணுறாரு பவுலப்போஸ்தலன், எப்படி எப்படி கொடுக்கணும், எப்படி எப்படி செய்யணும், அதை குறித்து நிறைய விளக்கம் கொடுக்குறாரு. எப்படி நீங்கள் காணிக்கை கொடுக்கறது ஒன்றுமே சொல்லுவீங்க அப்படி கேட்கலாம், நியாயம்தான். ஆனால் 2 கொரிந்தியர் 8:9 காணிக்கை கொடுப்பது சம்பந்தமான காரியமல் அங்கே வருவது, அதாவது பஞ்சத்தின் விளைவாக பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரங்களுக்கு ஒன்றுமில்லாத சூழல்ல சக விசுவாசிகள் என்ற முறையில், சக சபையினர் என்ற முறையில் நாம் அவர்களை தாங்கணும். ஏன்னா நன்மை செய்வதற்கு நம்ம வந்து எப்பொழுதுமே நல்ல உற்சாகத்தோடு செயல்பட வேண்டும் என்பதை குறித்து வேதம் நிறைய சொல்லுது. அப்போது நன்மை செய்யணும், தான தர்மம் பண்ணணும், திக்கற்ற பிள்ளைகளை விதவைகளை பராமரிக்கணும், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த அடிப்படையில் தான் அவங்க அதை காணிக்கை கொடுக்கிற சம்பந்தமா அந்த இடத்துல யாரும் பேசல. ஆனால் இன்னைக்கு நிறைய பேர் வந்து இதைத்தான் காணிக்கை சிஸ்டம் அப்படின்னு நினைச்சு பேசுறாங்க. இந்த விதமாக அப்போ சில போச்சுவோம், இந்த மாதிரி நீ காணி, அது காணிக்கை அல்ல, ஒரு சபைக்கு கொடுக்கிற காணிக்கை அல்ல, ஒரு ஊழியத்துக்கு கொடுக்கிற காணிக்கை அல்ல. அதான் ஊழியன்னு சொல்கிறோமே, மினிஸ்ட்ரி ஆக்டிவிட்டிக்கு அப்படின்னு கொடுக்கிற காணிக்கை அல்ல, இல்லை ஒரு தசோபாகம் போன்றது அல்ல, இல்லை ஒரு சர்ச்சில் வந்து நிறைய விதமான நீட்ஸ் இருக்குது, அதுக்கு அதை வந்து மீட் பண்ணுற கொடுக்குற அந்த மாதிரி கிடையாது. அவர்கள் துன்பத்தில் இருக்கிறாங்க, இல்லாமல் இருக்கிறாங்க, இயலாமல் இருக்கிறாங்க. அதனால பொருளாதார நெருக்கடியில் இருக்கிற அவர்களுக்கு இது நன்மை செய்கிற ஒரு செயல், அதைத்தான் அவர்கள் செய்கிறார்கள். அதனால் காணிக்கை சம்பந்தமாக அங்கே எதுவும் பேசப்படலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா 1 கொரிந்தியர் 9ஆம் அத்தியாயத்தினுடைய 9ஆம் வசனம், 11ஆம் வசனம், 14ஆம் வசனம், இன்னும் பிற வசனங்கள் அதே அத்தியாயத்துக்குள்ளே பார்த்தா கூட அங்கே வந்து அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து அதாவது ஊழியத்தை செய்கிறவனுக்கு அந்த ஊழியத்திலிருந்து தான் பொழைப்பு வரணும், போரடிக்கிற மாட்டை வாயை கட்டக்கூடாது, ஞான நன்மைகளை நீங்கள் பெற்றிருக்கும் பொழுது உங்களுடைய சரீர நன்மைகளை பிறகு தவறல, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறாரு. இப்போ இதே பார்க்கும் பொழுது நாம் இங்கே சொல்லப்பட்டிருக்கலாம் காணிக்கை கொடுக்குற சம்மந்தமாக. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இதுவும் காணிக்கை கொடுக்குற சம்மந்தமாக இல்லை. ஒரு ஊழியத்தை தாங்கணும், ஒரு ஊழியரை தாங்கணுங்கிற அடிப்படையில் அந்த ஊழியத்தினால பயன்பெறுகிறவங்க அந்த ஊழியருக்கு என்ன செய்யணும், உதவி செய்யணும். இன்னும் கலாத்தியர் 6ஆம் அத்தியாயம் 6ஆம் வசனம் வாசித்து பார்க்கும் பொழுது இன்னும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. திருவசனத்தில் உபதேசிக்கப்படுகிறவன் உபதேசிக்கிறவனுக்கு சகல நன்மைகளிலும் பகிர்ந்து கொடுக்க கடவன். இது தன்னுடைய அதை ஒரு உபதேசத்தை கேட்டு நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில பயனடைகிறோம் பாருங்கள், அதற்கு நாம் என்ன செய்ய பதிலீடாக நம்முடைய எல்லா நன்மைகளிலும் பகிர்ந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. நாம் பார்க்க வேண்டிய விஷயம் இது போன்ற நிறைய காரியங்கள் இருக்கிறது. ஆனால் பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட விதமாக காணிக்கை கொடுக்கும்படியான நியமமோ வழி காட்டுதலோ இருக்கிறதா? இல்லை. தசமபாகம் கொடுக்கும்படியான வழிகாட்டுதலோ அது குறித்த போதனை இருக்கிறதோ? இல்லை. அதைத்தான் அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ புதிய ஏற்பாட்டு பகுதியில் இப்போ மத்தேயு 23:23 வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்போ நான் வந்து இதை குறித்து நிறைய ஏற்கனவே விளக்கம் கொடுத்துருக்கிறேன். அதைக்கு விளக்கம் எதற்கு கொடுத்தா இது வந்து நேரம் அதிகமாக எடுத்துரும். நான் அதை குறித்து இன்னும் தெளிவாக வரும் நாட்களில் சில உண்மைகளை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இப்பொழுது சொல்ல வருகிறது, புதிய ஏற்பாட்டில் எங்கேயுமே காணிக்கை கொடுங்க காணிக்கை கொடுங்க என்பது போன்ற நியமம் எதுவுமே இல்லை. அதை நான் ஒத்துக்கொள்ளணும். இரண்டா, காணிக்கை என்றால் என்ன அர்த்தம்? பழைய ஏற்பாட்டெல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது, ஒன்று தேவனை கனப்படுத்துகிற ஒரு செயல், தேவனை கனப்படுத்துகிற ஒரு செயல். அதனால தான் அவருடைய விளைவில் எல்லா முதல் பலன்களையும் என்ன செய்யணும், தசமபாகத்தை கொடுக்கணும். இன்னும் பல்வேறு விதங்கள் அவங்க காணிக்கை கொடுக்கணும். இது போல நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பழைய ஏற்பாட்டு போய் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனை கனப்படுத்தும் விதமாக அவர்கள் செய்யணும். இன்னொன்று, தங்களுக்கு தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தினுடைய ஒரு பகுதியை அந்த தேவனுடைய திருப்பணிகளுக்கு அவர்கள் என்ன செய்ய வேண்டும், கொடுக்க வேண்டும். அந்த அடிப்படையில் அவங்க தசமபாகம் கொடுக்கும் பொழுது ஆசாரியனும் இன்னும் அந்த விதமாக பிரீஸ்ட்ஹுட்டில் இருக்கிற எல்லாருமே என்ன செய்வாங்க, அதை வைத்து அவர்களுடைய வாழ்க்கையை ஓட்டுவாங்க. இந்த மாதிரி நிறைய காலம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நியூ டெஸ்டமெண்ட்ல புதிய ஏற்பாட்டில் புதிய உடன்படிக்கைக்கு உட்பட்ட பகுதிகளில் இது எதுவும் சொல்லப்படலை. காணிக்கை என்றால் கனப்படுத்துகிற ஒன்று. ஆனால் புதிய ஏற்பாட்டில் காணிக்கை கொடுத்து தேவனை கனப்படுத்தணும், இல்லைன்னா நீங்கள் பெற்ற ஒரு நன்மைக்கு அதுக்கு மறு பதிலீடாக இந்த மாதிரி கொடுத்து உங்களுடைய நன்றியை காட்டணும் அப்படியெல்லாம் சொல்லப்படவே இல்லை. சரி, நாம் இன்னும் கொஞ்சம் ஆழமாக இந்த காரியத்தை சிந்திக்கலாம். அடுத்த பகுதிக்கு போவோம். அப்போ ஒரு கேள்வி எழலாம், அப்போ நாம் புதிய ஏற்பாட்டில் வாழ்கிறவங்க காணிக்கை கிணிக்கை எதுவுமே கொடுக்க தேவையில்லையா? காணிக்கையை நம்மகிட்ட டிமாண்ட் பண்ணலையா? ஒன்றும் கொடுக்கற வேண்டிய அவசியம் இல்லையா அப்படிங்கிற கேள்வி வரும். நீங்கள் முதலாவது புதிய ஏற்பாட்டை புரிஞ்சிக்கணும். பழைய ஏற்பாட்டை போல எழுத்துக்களின் அடிப்படையில் காணிக்கை கொடுப்பது சம்பந்தமாக எதுவும் இல்லை. இன்றைக்கு நம்ம எழுத்துக்களை வைத்து கொண்டு தான் இங்கே எழுதியிருக்கு, அங்கே எழுதியிருக்கு, நிறைய விஷயங்களை செய்கிறோம். ஆனால் புதிய ஏற்பாட்டு பிரமாணம் என்ன தெரியுமா? ஆவியின் பிரமாணம். இதைத்தான் எசேக்கியேல் தீர்க்கதரிசி புஸ்தகம் 36ஆம் அத்தியாயத்தினுடைய 26ஆம் வசனம் வாசித்து பார்க்கும் பொழுது, அந்த கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு புதிய இருதயத்தை கொடுப்பேன், அந்த புதிய இருதயத்தினுடைய புதிய ஆவியை வைப்பேன், அப்பொழுது நீங்கள் என்ன செய்வீர்கள்? என்னுடைய கட்டளையின்படி செய்வீர்கள். அப்போ இது எங்க என்ன நடக்கிறது? ஆவியின் பிரமாணம். இதை குறித்தான் ரோமர் 8:14 வாசிக்கும் பொழுது, எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். இதை குறித்த கலாத்தியர் 5:16 வாசிக்கும் பொழுது, ஆவியின்படி நடந்து கொள்ளுங்க. அப்போ புதிய ஏற்பாடு வந்து பழைய ஏற்பாடை போல மோசே மூலமாக கொடுக்கப்பட்ட நியாயப்பிரமாணம் போல எழுத்துக்கள் வடிவத்தில் நியமங்களாக கொடுக்கப்படவில்லை. இனி நீங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்று பழைய ஏற்பாட்டில் சொன்னது போல புதிய ஏற்பாடு நமக்கு நிறைய சொல்லப்படவில்லை. நம்முடைய வாழ்வு தொடர்பான, வாழ்க்கை சூழல் தொடர்பான, நம்முடைய செயல்பாடுகள் தொடர்பான அனைத்து காரியங்களும் மோசேயினுடைய காலத்தில் சொல்லப்பட்டது போல நமக்கு சொல்லப்படவில்லை. ஏன் தெரியுமா? இதுதான் ஃபைனல் லா. என்ன லா? அதுதான் லா ஆஃப் the spirit, ஆவியின் பிரமாணம். அப்போ நம்ம எப்படி வந்து காணிக்கை கொடுக்கணுமா கொடுக்க வேண்டாமாங்கிறத வந்து பைபிளில் அங்கங்கே தேடி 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 கண்டுபிடிக்கிறது இல்லை. இந்த ஆவியின் மூலமாக கண்டுபிடி. எந்த ஆவியின் மூலமாக? தேவ ஆவியின் மூலமாக. எப்படி கண்டுபிடிக்கிறது? இன்னைக்கு நிறைய பேர் வந்து தாங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலையும் அதை வந்து சரின்னு சொல்லுகிறதுக்கு ஒரு வசனத்தை தேடுவாங்க. ஆனால் அது ஒரு பக்கம் வேணும். இன்னொரு பக்கம் ஆவியின் பிரமாணம், பரிசுத்த ஆவிக்கு இது இசைவாக இருக்கிறதா, தேவனுடைய ஆவிக்கு இது பொருந்துகிறதா இருக்கிறதா பார்க்க வேண்டும். இப்போ புதிய ஏற்பாடு வருகிற வேளை ஆவியின் பிரமாணம்னு சொல்கிறோமே, என்ன அது அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, புதிய ஏற்பாடில் காணிக்கை நீங்கள் கொடுங்க, இத்தனை பெர்சன்டேஜ் கொடுங்க, இல்லை பழைய ஏற்பாட்டுக்காரன் கொடுத்தவங்க தசமம் கொடுங்க, இந்த மாதிரி எந்த விதமான டிமாண்ட்ஸும் சொல்லப்படவில்லை, இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுக்கப்படவில்லை. அந்த விதமாக எந்த விதமான ஸ்டாச்சூட்ஸும் கிடையாது. ஆனால் என்ன தெரியுமா? ஆவியின் பிரமாணம் இருக்கு. ஆவியின் பிரமாணம் என்ன? ஆவியின் பிரமாணத்தின்படி பார்த்தா நமக்கு தேவன் யாரு? அப்பா. இது பழைய ஏற்பாட்டில் இல்லை. பழைய ஏற்பாட்டில் தேவனுடைய ஜனங்கள் என்ற நிலையிலே தான் அவர்கள் அறியப்பட்டால், புதிய ஏற்பாடு நம்ம தேவனுடைய பிள்ளைகள். அதைத்தான் யோவான் 1:12 சொல்லுகிறது. அவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது என்ன நடக்கிறது? நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகிறீர்கள், தேவனுடைய ஜனங்கள் அல்ல. பழைய ஏற்பாட்டில் ஒரு கூட்டம் ஜனங்கள், அந்த ஜனங்களுக்கு தேவன் கட்டளை கொடுத்தார். புதிய ஏற்பாட்டில் யாரு? பிள்ளைகள்.
பிள்ளைகள் பெரும்பாலும் நியமங்களையும் சட்டத்திட்டங்களையும் எழுதப்பட்ட வடிவத்தில் பெற்று செயல்படுவதில்லை. பிள்ளைகள் பெற்றோரோடு வாழ்ந்து, அப்பாவோடு வாழ்ந்து, அம்மாவோடு வாழ்ந்து அவருடைய மைண்டை ரீட் பண்ணி அதன் மூலமாக அவர்களோடு இணைந்து வாழ்ந்து பழகி எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு அறிகிறாங்க. அப்போ புதிய ஏற்பாடு வருகிற வேளை நமக்கு என்ன கொடுக்கப்படுகிறது? ஆவின் பிரமாணம்னு சொன்னால் இங்கே நம்முடைய கமிட்மெண்ட் என்ன தெரியுமா? தசோபாகம் கொடுக்கணும், 10ல் 1 கரெக்டாக கொடுக்கணும், இல்லைன்னு சொன்னால் இந்த மாதிரி காணிக்கை கொடுக்கணும், அந்த மாதிரி காணிக்கணும், அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஆனால் ஒரு பிள்ளை என்ன செய்ய வேண்டுமோ, ஒரு மகன் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். புதிய ஏற்பாட்டில் நம்முடைய கடமை என்ன தெரியுமா? நான் தேவனுடைய பிள்ளை, என் பிதா என் தேவன் என்னுடைய தந்தை, அந்த தேவனுடைய ஊழியத்திற்கு நான் கொடுக்க வேண்டும். இதற்கு எழுதப்பட்ட சட்டத்திட்டங்கள் இல்லை. ஆனால் we have the law of the Spirit, law of the Holy Spirit, பரிசுத்த ஆவி. அந்த ஆவி நமக்குள்ள இருக்கும் பொழுது நாம் என்ன சொல்ல, will come to know that we are the children of God. தேவனுடைய பிள்ளைகள். அவன் பிள்ளையாக இருந்தா நமக்கு வேலைக்காரன்னு சொல்றது மாதிரி ஒரு குறிப்பிட்ட நியமம் எழுதி கொடுக்க வேண்டிய தேவையில்லை. பிள்ளைக்கு தெரியும் நாம் ஒரு ஃபேமிலிக்குள்ளே இருக்கிறோம், அந்த ஃபேமிலி சம்பந்தமான நீட்ஸுக்கு நாம் என்ன பண்ணணும், நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணணும். அப்போ புதிய ஏற்பாட்டில் வந்து நாம் வந்து காணிக்கை கொடுக்க அழைக்கப்படலை, ஆனால் பிள்ளைகள் என்ற முறையில் பங்களிப்பை கொடுக்க அழைக்கப்படுகிறோம். பங்களிப்பை கொடுக்கிறது எப்படி? பெர்சன்டேஜா? எப்படி நம்மள்ட்ட பாசஸ்லாம் கேட்க முடியும்? நீ பிள்ளையா இருக்கிற இவ்வளோ கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கணும் அப்படிலாம் கேட்க முடியாது. ஏன்னா நம்ம பிள்ளைகளாக இருக்கிறதுனால நாம் புரிஞ்சுக்கிட்டு தான் என்ன செய்ய முடியும். நமக்கு வெல் ரிட்டன் லா இதில் கிடையாது. ஆவின் பிரமாணம், ஹோலி ஸ்பிரிட், பரிசுத்தாவின் நம்ம நடத்தும். நான் பிள்ளையா இருக்கிறேன், அப்போ என்னுடைய அப்பாவுடைய ஊழியத்தை நான் செய்யணும். அதற்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிற போல ஒரு வசனத்தை நம்ம அதில் பார்க்கிறோம். 2 கொரிந்தியர் 9ஆம் அத்தியாயத்தினுடைய 7ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, அவனவன் மனதில் நியமித்தபடி. மனதில் நியமித்தபடினா எப்படி நியமிக்கிறது? அதுக்கு ஏதாவது ஒரு கைட்லைன் இருக்குதா? ஏதாவது ஒரு யார்ட்ஸ்டிக் இருக்குதா? இல்லை. பிள்ளை என்ற அடிப்படையில் அப்பாவுடைய வேலைகளுக்கு, அதான் மினிஸ்ட்ரி. அது சர்ச் மினிஸ்ட்ரியாக இருக்கலாம், இவாஞ்சலிக்கல் மினிஸ்ட்ரியாக இருக்கலாம், அவுட்ரீச்சாக இருக்கலாம், மிஷினரி மினிஸ்ட்ரிஸாக எதுவாக இருக்கலாம், எனி கைண்ட். ஆனால் கர்த்தருடைய ஊழியம், இந்த ஊழியத்துக்கு என்னுடைய பங்களிப்பு என்ன? நான் பிள்ளை என்ற முறையில் பங்களிக்கணும். இதுக்கு இந்த பர்சன் அந்த பர்சன்டேஜ் இல்லை. இந்த தசோபா கேட்குறவங்கள நம்ம எங்கே கொண்டு போகிறாங்க தெரியுமா? தேவனுடைய ஜனங்கள் என்ற கேட்டகரிக்கு பழைய பாட்டு கொண்டு போகிறாங்க. ஆனால் ஆண்டவர் வந்து சிலுவையில் ரத்தம் சிந்தி நமக்கு எல்லா காரியங்களையும் செய்து முடித்து நம்மளை எந்த கேட்டகரி கொண்டு வராரு? பிள்ளைகள். அவ பிள்ளைகள் என்று சொன்னால் இப்போ என்ன பண்ணணும்? பிள்ளைகள் என்றால் புரிந்து கொண்டு ஊழியத்தை தாங்கணும். இதுக்கு பேர் காணிக்கை இல்லை, நம்ம கனப்படுத்துறதுக்காக கொடுக்கல. இல்லைன்னா எனக்கு நன்மை கிடைச்சது அதனால் அதுக்கு நாம பதில் கொடுக்குறேன். இல்லை, நான் பிள்ளை, நான் தேவனுடைய பிள்ளை, எனக்கு நன்மை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என்ன செய்வேன்? இந்த ஊழியத்துக்கு நான் செய்வேன். அப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து என்னை வற்புறுத்தக்கூடாது, என்னை கட்டாயப்படுத்தக்கூடாது, என்னை பழைய தசமபாக உபதேசங்களை காண்பித்து நீ கொடு கொடுன்னு கேட்கக்கூடாது. பிள்ளை என்ற முறையில் கொடு. ஆனால் இதில் என்ன பிரச்சனை வரும்னா, அந்த வசனத்தில் என்ன பார்த்தோம்னு சொன்னால், அவனவன் கட்டாயமாயும் அல்ல விசனமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடி கொடுப்பேன். இந்த நியமிக்கிறது எப்படி? தாராளமாக கொடுக்கணும்.
தசமபாகம் வந்து 10ல் 1. இன்று அவரவர்கள் தங்கள் தங்கள் பொருளாதார சூழலின் அடிப்படையில் பிள்ளை என்ற முறையில் இது ஹோலி ஸ்பிரிட் இருந்தால் நம்ம சந்தோஷத்தில் இதெல்லாம் சரியாக திங்க் பண்ணுவோம். ஆனால் இன்றைய திருச்சபைகளில் நம்ம மூன்றாவது பார்க்கிற வேளையில் பார்த்தீங்கன்னா, இன்றைய திருச்சபைகளில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கிறிஸ்தவ சபை உறுப்பினராக இருந்தாலும் அவங்க நிறைய பேர் இறை உறவை அறியாதவர்கள். இன்றைய திருச்சபைகளில் வந்து வெகு சிலர் தான் உண்மையான மறுபிறப்பின் அனுபவத்தை பெற்றவங்க. மிச்சம் எல்லாமே பக்தியில இருக்கிறாங்களே அன்றி ஆவியில இல்லை. ஆவியில இருந்து ஆவியினால் வழிநடத்தப்பட்டால் அவர்கள் தாங்கள் பிள்ளைகள் என்று அறிந்து தாங்களாக உற்சாகத்தோடு ஊழியங்களுக்கு கொடுப்பார்கள். அவர்கள் தேவனால் வழிநடத்தப்படுவார்கள். பிள்ளைகளாக இல்லாத காரணத்தினால தான் இவங்களுக்கு நம்ம சட்டத்திட்டம் எல்லாம் போட்டு இந்த மாதிரி பண்ணுங்க அந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா பிள்ளைகளாக இருந்தால் தேவ ஆவியால் நடத்தப்பட்டு இது என் தேவனுடைய ஊழியம், அது சபை ஊழியமாக இருந்தாலும் சரி, சுவிசேஷ ஊழியமாக இருந்தாலும் சரி, நன்மை செய்கிற ஊழியமாக இருந்தாலும் சரி, பிறரை தாங்குகிற ஊழியமாக இருந்தாலும் சரி, திக்கற்ற பிள்ளைகளையும் அனாதைகளையும் ஆதரிக்கிற ஊழியமாக இருந்தாலும் சரி, இல்லை மிஷனரி ஊழியமாக இருந்தாலும் சரி, எந்த ஊழியமாக இருந்தாலும் நான் என் தந்தையினுடைய ஊழியத்திற்கு போதிய பங்களிப்பை கொடுக்க வேண்டும் என்று செயல்பட யாரு? Those who are being led by the Holy Spirit. ஆவியின் பிரமாணம். இன்னும் நம்ம திருச்சபையில் எல்லாம் நம்மள மாம்ச பிரமாணத்தை தான் வழி நடத்துது. மோசே பிரமாணத்தை கொண்டு தான் நம்மளை காணிக்க கேட்கிறாங்க. ஆனால் திருச்சபைகளை வந்து வெகு சிலர் தான் உண்மையான தேவ ஆவியினால் மறுபடியும் பிறந்தவர்கள். நிறைய பேர் வந்து பக்தியினால் வழிநடத்தப்படுகிறவர்களே அன்றி தேவ ஆவியினால் வழி நடத்தப்படுகிற அவர்களுக்கு சட்டம் தான் விளங்கும். அதனால தான் இன்றைக்கு எல்லா திருச்சபைகளிலும் இவர்களை வந்து நீங்கள் மனசில் உற்சாகம் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்றபடி கொடுங்கன்னு சொன்னால் நாம் 1000 ரூபாய் எதிர்பார்க்கிறதெல்லாம் 10 ரூபாய் போட்டுட்டு போவோம். ஏன்னா அவன் உற்சாகம் அவ்வளோதான். ஏன் உற்சாகம் இல்லை? பரிசுத்தாவியானவரால் வழி நடத்தப்பட்டால் பிள்ளை என்கிற உணர்வு இருக்கும். பிள்ளை என்ற உணர்வு உற்சாகமாக கொடுப்பாங்க. அதனால அந்த உணர்வு இல்லை. அப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்த மாதிரி நீங்கள் உற்சாகத்தில் கொடுங்க, தசமபாகம் இல்லை, காணிக்கையும் இல்லை, இது உங்கள் அப்பாவுடைய ஊழியம், இதை நீங்கள் தாங்களுடைய கடமையில் இருக்கிறீங்க, புரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யணும், அப்பாவுடைய ஆவியினால் நடத்தப்பட்டு செய்யணும்னு சொன்னால் நிறைய பேர் செய்ய மாட்டாங்க. ஏன்? இன்றைய திருச்சபைகளில் இருக்கிற பெரும்பாலானவர்கள் மறுபடியும் பிறவாத மக்கள் கூட்டங்கள், பக்த கோடிகள், அவங்க பக்தியில் இருக்கிறோம். அதனால தான் இவர்களை என்ன செய்கிறார் பாஸ்டர்கள், நீ தசமபாகம் கொடுக்கணும், இப்படி காணிக்கை கொடுக்கணும், அப்படி காணிக்கை கொடுக்கணும், நீ கொடுத்தாதான் கர்த்தர் உன்னை என்ன பண்ணுவார், ஆசீர்வாதம். இதெல்லாம் ஓல்ட் டெஸ்டமெண்ட் ஃபார்முலா, அந்த கான்செப்ட். நீ கொடுத்தா உன்னை ஆசீர்வதிக்கிறது. ஆனால் புதிய ஏற்பாடு அப்படி கிடையாது. அப்போ என்ன பண்ணுறது, சபை மக்கள்கிட்ட வந்து தேவனுடைய பிள்ளைகள் அப்பாவுக்காக செய்யுங்கன்னு சொன்னால் அதில் 95 பேர் என்ன செய்ய மாட்டாங்க, சரியாக செய்ய மாட்டாங்க. தசமபாகம்னு ஒரு சுமையை போட்டு கொடுக்கலன்னா உனக்கு கடன் வரும், வியாதி வரும், துன்பம் வரும், பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடக்காது, இப்போ கல்யாணம் நடந்தாலும் குழந்தை பிறக்காது, அப்படியெல்லாம் ஏதாவது பின்னணியில் இருந்தால் தான் காணிக்கை கொடுப்பான். ஆனால் தேவனுடைய பிள்ளை கொடுப்பாங்க. அவங்களுக்கு எந்த விதமான கட்டளை தெரியும், ஆவின் பிரமாணம், ஆவின் பிரமாணம், ஆவின் பிரமாணம் அவங்களுக்கு தெரியும்.
ஆனால் ஆவியின் பிரமாணத்தில் எல்லா திருச்சபை விசுவாசிகளும் இல்லையே, எப்படி கொடுப்பாங்க? வேற வழி இல்லைப்பா, மோசே வச்ச நுகத்தை இவங்க மேலே வச்சாலன்றி இவங்க என்ன செய்ய கொடுக்கவே மாட்டாங்க. அது நம்முடைய ஜனங்களின் நிலைமை. இப்போ என்ன பண்ணுறது பிரதர்? நீங்கள் சொல்கிறது ரைட்டு தான். அந்த மாதிரி சொன்னால் யார் பிரதர் காணி கொடுப்பா? நம்ம இந்த சர்ச் மினிஸ்ட்ரி எப்படி பண்ணுறது, இந்த இவாஞ்சலிக்கல் மினிஸ்ட்ரி எப்படி பண்ணுறது, நம்ம எப்படி அவுட்ரீச் பண்ணுறது, மிஷினரி ஸ்தாபனம் எப்படி நடத்துறது? நானே சொல்கிறேன்னா, கர்த்தர் தம்முடைய பிள்ளைகள் என்ன கொடுக்கிறார்களோ அவற்றை கொண்டு தான் செயல்பட விரும்புகிறார். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறோம், நம்ம வீட்டு தேவைக்கு நம்ம வீட்டு பிள்ளைகள் கொடுக்குற பங்களிப்பு பத்தலைன்னா நம்ம அதுக்காக தெருவில் போய் நின்றுக்கிட்டு வரவங்க போகிறவங்களெல்லாம் கேட்டுட்டு இருப்போமா? பிள்ளைகிட்ட மட்டும் தான் கேட்போம் இல்லையா? ரெண்டு பிள்ளைகளுக்கு சொன்னால், அரே இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணுடா, நல்லா கொஞ்சம் வேலை செய்யடா, நல்லா கொஞ்சம் சம்பாடா, குடும்பத்துடைய தேவை சந்திக்க முடியல, அப்படி குடும்பத்துக்குள்ளே தான் இது பண்ணுவேன் ஒழிய நாம் தெருவில் போய் நின்று எங்களுக்கு குடும்ப தேவை பத்தல. அதுபோல் திருச்சபையில் வந்து மறுபடியும் பிறவாதவர்களை நாம் கட்டாயப்படுத்தி தசமபாக சுமையை சுமத்தி மோசேயை போல நுகத்தை வச்சாதான் கேட்பான்னு சொன்னால் அது பிப்ளிக்கல் கிடையாது, ஸ்கிரிப்சரல் கிடையாது. ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், சபை ஊழியமாக இருந்தாலும் சரி, மிஷினரி ஊழியமாக இருந்தாலும் சரி, கிராம ஊழியமாக இருந்தாலும் சரி, சுவிசேஷ ஊழியமாக இருந்தாலும் சரி, எந்த ஊழியமாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் ஒரு ஊழியத்தை கொடுத்தா, ஒரு ஊழியன் அழைத்தால் அந்த ஊழியத்தை அவர் நடத்துவார். அதற்காக நாம வந்து மோசேயினுடைய பிரமாணத்துக்கு போக தேவை கிடையாது. ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை கொண்டு எப்படி செய்கிறாரோ அது போதும். நாம பிள்ளைகளுக்குரிய உபதேசத்தை கொடுக்கணுமே என்று மோசே கொடுத்த போல ஜனங்களுக்கு கொடுக்கிற உபதேசத்தை கொடுக்கக்கூடாது. ஆக புதிய ஏற்பாட்டில் காணிக்கை இல்லை, இல்லை, இல்லை. ஆனால் நமக்கு பெரிய கமிட்மெண்ட் இருக்கிறது. காணிக்கையை விட பெரிய கமிட்மெண்ட் எப்படி? என் தகப்பனுடைய ஊழியம், அதனால் நான் அவருக்கு பெர்சன்டேஜ் எல்லாம் பார்த்துலாம் பண்ணுறது எவ்வளவுக்கு at my level of best என்னால் என்ன செய்வேன், இயன்ற அளவு நான் செய்வேன். இது என்னுடைய தந்தை. இந்த மைண்டுக்கு வரணுங்க. காணிக்கையெல்லாம் ஆண்டவர் கேட்கிறார், உன்னுடைய பங்களிப்பு நீ பிள்ளை உறவை வெளிப்படுத்து, அன்பை வெளிப்படுத்து, ஐக்கியத்தை வெளிப்படுத்து. அதுதான் புதிய ஏற்பாடு. இதான் நியூ கவனன்ட், இதான் புதிய உடன்படிக்கை. ஆனால் என்ன செய்கிறோம்? மனம் திரும்பாத உண்மையான மறுபடி பிறந்த அனுபவத்தை பெறாத மக்கள் கூட்டமாக கிறிஸ்தவர்கள் இருக்கிறதுனால இவர்களை வந்து தாங்களாக உற்சாகப்பட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி மோசேயுடைய நுகத்தை வைக்க வேண்டியிருக்கிறது. ஆனாலும் வேதம் இதைத்தான் சொல்லுகிறது, காணிக்கை அல்ல, நான் தேவனுடைய பிள்ளை, நான் தேவ உறவில் இருக்கிறேன், நான் தேவனுடைய ஃபேமிலியில் இருக்கிறேன், நான் என்னால் இயன்ற அளவுக்கு கர்த்தருடைய பணியை என்ன செய்வேன், உற்சாகத்தோடு செய்வேன். இதைத்தான் நம்ம போதிக்கணும், இதான் உபதேசிக்கணும், இதான் வேத முறை.